அத்தை மருமகள்.
உடல் பொருள் உயிரே இனி உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
போட்டாங்க எப்படின்னாக்கா 40% டிஸ்கவுண்ட்.
நான் என் மொழியில பேசினா உங்களுக்கு யாருக்கும் புரியாது. இவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் வீடியோ.
வீடியோ.
சரி, ஓகே. அவர் சிரிப்பை பாரு.
போடுங்க மேடம்.
யூடியூபர்.
ஏய், அவன் நல்ல
அவரை போடவா? அவர் கீழே குனிஞ்சு குனிஞ்சு சிரிக்கிறாரு. ஹாய் சொல்லிருங்க.
ஹேர் ஆயில் விளம்பரம்.
ஹாய்.
இந்த பையன்.
ஹாய் ஹாய் பையா, ஹாய் பையா, ஹாய்.
ஏன் சொல்லிட்டீங்க? We are YouTubers.
யூடியூபர்ஸா? ஆமா, எங்க சென்னையில.
சென்னையில, தமிழ்நாடு.
எந்த ஊரு? தமிழ்?
தமிழ்நாடு.
மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர்.
இப்ப நீ ஒரு சிரிப்பு சிரிச்ச பாரு, அதெல்லாம் தமிழ்ல போடு. சண்டை, அவர் கூட சண்டை.
ஒன்றும் இல்லை.
நீ என்ன கேட்டா நீ சண்டை போட்டுருவியா?
சொல்லியிருக்காங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டோக்காரங்க
இந்த போன் பார்ப்பீங்க, இந்த போன் பார்ப்பீங்க.
ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க.
Boom boom boomer.
ஆட்டோல வர போற?
நான் தனியா.
நாம எங்க அப்பா தனியா வாங்கி விட்டுருக்காரு. எங்க ஆட்டோ உங்க ஆட்டோ.
எங்க அப்பா உங்க அப்பா ஃப்ரெண்டா இருந்த காலத்துல ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோல நம்ம போறோம்.
எங்க ஆட்டோக்காரங்கிட்ட போய் இது எங்க ஆட்டோ இறங்குன்னு சொல்லு, நம்ம ஓட்டி போயிருவான்.
ஏய், இடம் இல்ல.
நீ காந்தி மாமா மடியில உட்காந்துக்கோ. உன்னையதான் கேக்குறான், நீ காந்தி மாமா மடியில உட்காந்துக்குவியா?
இல்லைன்னா ஆட்டோக்காரர் மடியில உட்காந்துக்கிட்டு அந்த பாட்டு போடலாம்.
மடி சின்னதா இருக்கு, இல்லைன்னா உட்காந்துடலாம்.
அவருக்கு தமிழ் தெரியாது, அதனால நீ என்ன வேணாலும் பேசுவியா?
மடியில உட்காந்துக்கிட்டு மூட்டை.
ஜெரா, தமிழ் தெரியுமா? தமிழ் அறியும். செத்த அன்னைக்கு நீ செத்த.
ஆட்டோக்காரர் மடியில உட்காந்துக்கிட்டு மூட்டை தூக்கு மாமா பாட்டு போட சொல்லு. துர்காவை காட்டுனது எனக்கெல்லாம்.
ஆமா விட்டுட்டோம். முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல நீ. நாங்க எல்லாரும் ஒரு ஆட்டோல ஏறி இருக்கோம்.
Okay jolly.
Hi.
நான் ஜன்னல்.
ஜன்னல்.
போயிட்டாங்க.
நான் வந்து பளிச்சுன்னு தர்றேன் போல. என்ன?
செம்ம கலரு. இதுல பாரு சிவா, சாருவை விட நீ தான் கலரா தெரியுற.
ஆமா.
அவங்க போன்ல
பல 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 போனுக்கு தெரியுமா?
அவங்க போன்ல அவங்க அவங்க கலர் மாதிரி.
கலரா தெரியுமா?
பச்சை குழந்தைங்கள வச்சுக்கிட்டு சாரு அப்படியே நிக்குது.
ரித்திகா அவுட்.
சாய் அவுட்டு.
யாரும் ஒருத்தர் இவன் மாதிரி யாருக்குமே அவனை கொடுக்கல, இவன் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கா.
எல்லாரும் ரொம்ப நேரமா ஒரே இதுல நிக்கிற பொசிஷன்ல.
ஓ, நீங்க ரெண்டு இவன் ரெண்டு பேரும் விடுங்க விடுங்க. யார் ரிலீஸ் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க?
ஓ, இப்ப சோபிக்கும் ஒரு சோபிக்கும் சாய்க்குமா?
இங்க சாயி என்ன நடக்குது? நீ சரி பிள்ளை பாவம் ரொம்ப நேரம் நின்றுகிட்டு இருக்கா. ஏய் ஏய்
சாய் பாரு அப்படியே நிக்குது. இங்க பாருங்க ரூபி ஸ்டாச்சு.
ரொம்ப நேரமா நிக்கிறா.
ரெண்டு பேருக்கும், சோபிக்கும் சாய்க்கும்.
ஏய் அசடி பிள்ளை ரொம்ப நேரமா நின்றுகிட்டு இருக்கே ஒரே பொசிஷன்ல.
ஆனா அந்த புள்ள நிக்குது இல்ல. Out out out.
Out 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 out. Sai தான்
ஏய் கை கொடு கை கொடு. Super, very good
திரும்ப வாங்க.
very good.
உடனே பொண்டாட்டி வந்துருச்சுடா திரும்ப.
3 6 6 out out. 3 2 1. O Pila Caterpillar Lazy boy Active girl Ping pong ping pong.
ஓ பீலா கெட்ட பீலா சிங்க பாய் காட்டு கேர்ள் சிங்க சாங் பிங்க பாங்.
அதே பொசிஷன்ல நிக்கிறாடா.
இப்ப இங்க என்ன நடக்கும்? அசையணுமா?
யார் ஃபர்ஸ்ட் செய்யறாங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க அவுட்டு. சார் ஜெயிச்சிட்ட சார், வின் பண்ணிட்ட சார். என் தங்கப்பிள்ள இன்னும் அழுகையோட நிக்கிற, கண்ணீரோட. ஏ ஏ தொலைக்காத விட்டு ஓடு. யார் அவுட்? சார் அவுட் ஆயிரு சார்.
சாரு தான் அவுட்டு.
சார் அவுட் ஆயிரு, சார் அவுட் ஆயிரு.
அவுட் ஆகணும் சாரு.
சாரு போட்டி போடாத பிள்ளை கூட அவுட் ஆயிரு.
சாரு பச்சை பிள்ளை கூட போட்ட போடாத.
ஏ என் பிள்ளை ரொம்ப நேரமா நிக்குதுடி, அவுட் ஆயிடி.
அவுட் ஆயிரு சாரு. கண்ணு தண்ணி வந்து நிக்குது சாரு உன்னை பார்த்து பார்த்து.
ஏய் அவுட் ஆகுடி. இங்க பாரு.
சாரு
ஏய் ஏய் சாரு
ஆ.
ஏய் sir super, very good very good very good.
Okay, பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே சாப்பிட உட்காந்துச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா கொத்தமல்லி சிக்கனா. இது இல்ல, இது கொத்தமல்லி சிக்கனு. இது வந்து ஏதோ ஸ்பெஷல்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்ன ஆர்டர் பண்றதுனே தெரியல. அதனால ஸ்பெஷலை வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. <laughs> என்ன சொல்றதுனே தெரியல. இங்க எல்லாருமே ஒரே இதாக வாங்கியிருக்கோம். சாய் மட்டும், சாயும் ரித்திகாவும் பாத்தீங்கன்னா என்னைக்கே பிரிய மாட்டாங்க ஒன்னா சேர்றப்ப. ஏன் ரூபி? ரூபி ஓகே, நான் டன்.
பிரியாத
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுமதியும் சாரு உட்காந்துருக்காங்க. இந்த அண்ணா தான் நமக்கு சர்வர் பண்றாரு. பிரியாணி எப்படி இருக்கு சுமதி? பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நிஜமா இங்க பாருங்க, கறி ஒரு மாதிரி அழகா இருக்கு. பிசைஞ்சாலும் அப்படியே பிச்சுட்டு வருது.
சூப்பரா இருக்கா? நான் தான் எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணேன், நான் தான் சர்வர். அடுத்த டேபிள் போலாம் வாங்க. நாங்க எல்லாம் ஒரே லைன்லயே உட்காந்துட்டோம். அடுத்தது இங்க பாத்தீங்கன்னா அஸ்வினா ராஜாண்ணாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்காங்க. ஒரே மாதிரி இருக்கு. இப்ப அஸ்வின் இந்த வீடியோக்கு அப்படியே சேமா இருக்கு ட்ரெஸ். மாமாக்கு ஏன் அந்த கிரீன், மாமாக்கு ஏன் அந்த கிரீன் வாங்கி தரல? மாமாக்கு ஏன் நீங்க கிரீன் வாங்கி தரல?
நானும் அண்ணா கேட்டேன், அன்னைக்கு கோயம்புத்தூர் வரும்போது பாலா அண்ணன் நீங்க மட்டும் ஒரு சட்டை வாங்கிட்டீங்களே, எங்களுக்கு ஏன் வாங்கி தரல?
அதுக்கு அப்பவே பாலாண்ணா காசு அனுப்பிச்சாச்சுடா. பாலாண்ணா நீங்க சொல்லிருங்க. பாலாண்ணா நீங்க தானே எடுத்து கொடுத்தீங்க எங்க வீட்டுக்காரருக்கு. சரி ஓகே, இவங்களும் பிரியாணி தான் வாங்கியிருக்காங்க. நம்ம பிரியாணி போய் சாப்பிடுவோம். நீங்க எதுவும் சைடிஷ் எதுவும் வாங்கிக்கலையா? ஏதோ கொத்தமல்லி சிக்கன் ஏதோ சொன்னாங்க, அது வாங்கிக்கோங்க. சரி ஓகே, நம்மளும் போய் சாப்பிடலாம்.
என்ன வேணாம், இரு இரு, அத்தை வீடியோ எடுக்குது.
இங்க உள்ள பீடா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
எனக்கு ப்ரப்போஸ் பண்ற மாதிரி இருந்து கொடுக்குறேன்.
ஃபுல்லா போடுவீங்களா இல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவீங்களா?
நான் இது உள்ள உள்ளது மட்டும் தான் சாப்பிடுவேன்.
ஆமா.
உனக்கு என்ன வேணும் சாப்பிடுறியா? லவ் you, love you சொல்லு, லவ் you சொல்லு, லவ் you.
அப்ப அத்தைக்கு லவ் you சொல்ல மாட்டியா?
Love you.
Love you. எத்தனை பேத்துக்கு என் பிள்ளை லவ் you சொல்ல? எல்லாரும் சொல்லி சொல்லுறீங்க.
இதுல தருவாங்க.
பொந்துக்குள்ள போயிட்டால. இங்க ஒரு முஸ்லீம் கறி ஏத்தி உட்கார வச்சிருக்கோம். இங்க ஒரு குட்டி தக்காளி.
எனக்கு மட்டும் இன்னும் ரெண்டு இருக்கு.
ஹாய் சொல்லுங்களேன். Hi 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 hi
பக்கத்தாட்டோ பக்கத்தாட்டோ மீட் பண்ணி கேப்ல யாராவது ஆட்டை போட்டு.
hi hi. அவர் ஒரே சிரிப்பு. ஹாய் சார், நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா? மகாராஜா, நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா?
மகாபிரபுவே.
ஏ பெரிய நெல்லிக்காய் இருக்கு, ஒரு கொத்த தூக்கி போட்டுருவேன். பெங்களூர் ஃபேமஸான பிளேஸ். எஸ், அதுக்கு ஒரு லிஸ்ட் எப்பயுமே இஸ் ஃபேமஸான பிளேஸ்.
லிஸ்ட் வச்சு தராரு, பாத்துக்கோங்க.
எஸ்,
இத ஃபுல்லா சொல்ல முடியாதுல, அதனால லிஸ்ட் இந்த வச்சுக்க.
Vidhana Soudha, Bangalore palace, Cubbon park, Raja Bhavan.
Bangalore palace, Cubbon park, Raja பிளானட்டோரியமா Planetarium
Planetarium. அதுக்கு ஒரு போர்டு வச்சிருக்காங்க பாருங்க,
அதுவும் தருவாரு.
மேப் வச்சிருக்காரு.
ஃபேமஸ் என்ன சுமதி வாய் இறங்கி
நான் என்ன கேட்டேன்னா, பெங்களூர்லயே இங்க ஃபேமஸான இடம் எதுன்னு கேட்டேன். அதுக்கு வந்து நீ வாய்க்குள்ள எல்லாம் தூக்கி விட்டு தூக்கி வச்சு கை வலிக்கு வந்து போய் எப்படி
மறைக்கும்ல.
அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தா நான்லாம் அவனு சொல்ல தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு.
ஃபேமஸ் ஃபுட்டு
வச்சுக்கலாமா? You take.
You குடு அப்படின்னு புடுங்குறாரு.
ஒன்னா இருக்கு. Only one. Only one.
Food famous.
தக்காளி பையா, your place, your place Mysore.
Mysore, Mysore.
மைசூர்ல இருந்து கம்மிங் பெங்களூர்.
மைசூர்ல இருந்து.
ಮೈಸೂರು ಬೇಜಾರು.
பேஜர். அப்புறம் ஏன் பெங்களூர்ல இருக்கீங்க?
ஆமா, இங்கே.
Stay Bangalore. You stay Bangalore.
இங்கே. இங்கே ಬಂದ இங்கே.
அங்கே மணி.
Marriage.
அங்கே மேரேஜ், இங்க
மேரேஜ், மேரேஜ், கல்யாணம்.
கல்யாணம்.
கல்யாணம் முடிஞ்சு.
Okay okay.
அதனால இங்க வந்துட்டு கை இருக்கு.
இங்க இன்னொரு கல்யாணம்.
நீ என்ன கேக்குற? நீ என்ன கேக்குற?
ஓகே, இங்க அந்த எருமை மாடு இறங்கி வந்து பாரு.
என்னை விட்டுட்டு நீங்க எதுக்கு ஸ்டோரி போட்டீங்க?
கருமம்.
என்னை விட்டுட்டு மூணு பேரும் சேர்ந்து ஸ்டோரி போட்டாங்க. எல்லா விளாக்லயும் சொல்றேன்.
இப்ப போய்
துர்காவின் சண்டை.
ஆட்டோ மேன கூட ஸ்டோரி போட்டீங்க, என்னைய விட்டுட்டு.
பெங்களூர்.
ரஜினிகாந்த்.
தமிழ்நாட்டில் நான் ஆட்டோக்காரன், ஆட்டோக்காரன்.
ரஜினிகாந்த்.
தெரியுமா? பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்? ஓகே, உங்க ஒய்ஃப் எவ்வளவு பிடிக்கும்?
இந்த நேரத்துல இந்த இது
காட்டுறீங்களா?
கொஞ்சம்
சும்மா வாயை கிளறீங்கன்னு கேட்பாரு.
நீங்க தமிழ்காரங்க ஆட்டோல வேற இருந்தீங்க. போங்க, ஏய், தமிழ்காரங்க போங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
Traffic only.
ஜல்தி ஜல்தி ஜல்தி.
கணேஷ் ஓடிதான் போற நீ. தேடி எடுக்கிறீங்களா?
ஓ, சூப்பரா இருக்குங்க.
வாவ்.
அச்சா, ஆக்டர்
சூப்பர். அம்மா
ஏ போ போ, போ, அங்க போ.
heroine Sridevi, Sridevi
Cute. Your baby, baby.
யாரோட பேச தெரியல.
How much?
actor Sridevi, Sridevi.
எத்தனை பேபி எப்படி கேக்குறது? எத்தனை baby எப்படி கேக்குறது?
How many babies?
How much baby? How many baby?
How many babies?
How many babies? Two.
ஏக் ஒன்னு.
एक लड़का, एक लड़की.
ஏக் லடுக்கி.
ஏக் லடுக்கா, பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு. ஆ?
அடிக்கி ஒடிக்கின்னு ஒண்ணே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
லடுக்கி.
வா, உங்க பாருங்க.
பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணா?
Photos, videos.
Wow, Kamal Haasan, Kamal Haasan, Sridevi.
Cute. Super pair, super pair.
हाँ, अरे actor Telugu ஆக்டருக்கு எவ்வளவு மோசம்.
அவர் சிரிக்கிறாரு பக்கத்து ஆட்டுக்காரர்.
உங்களே எடுக்கணுமா?
ए अच्छा, बहुत अच्छा.
அழகா இருக்காரு. இங்க பாரு, அவர் பையன்.
சம்மந்த.
மேரேஜ், மேரேஜ், மேரேஜ் ஆயிடுச்சாங்க. You son marriage?
You son get married?
Married? No married.
No?
Single. Single.
Tamil பொண்ணு ஓகேவா?
ஏய்
தமிழ் பொண்ணு ஓகே.
Tamil Nadu, Tamil Nadu.
ஆ, நான் வந்துறேன்.
சிரிக்கிறாரு.
தமிழ் பொண்ணு ஓகேவா?
நான் கட்டி வச்சா எங்க வராரு என்ன சொல்றாரு தெரியுமா? நான் கட்டி வச்சா நீங்க வந்துறியா பெங்களூருக்குன்னு கேட்டாரு. ஓகேங்க உடனே சிரிக்கிறாரு.
தமிழ்நாடு பொண்ணுதான் அச்சால் அடிக்கீங்க.
You son very cute.
நீ வந்தேன்னு வச்சுக்க, நீ பேசினா ஒண்ணுமே புரியாது, கோவப்பட்டாலும் ஒண்ணுமே புரியாது, நீ மட்டும் இருந்துக்கலாம்.
அவர் இந்த பையன் எடுக்கிறாரு, போட்டோ எடுக்கிறாரு.
பையன் எடுக்கிறாங்களா? பையன் பேர் என்ன?
ஐயோ விஷயம் பண்ணிடுவாரு.
சன் பேரு, நேம். விடு. ஆட்டோக்குள்ள சம்மந்தம்,
சம்மதம் பேசிடுவான், தட்டை கொடுத்து மாத்திடுவான்.
ஆட்டோக்குள்ள சம்மந்தம் பேசி சம்மந்தியா போறோம்.
இது அவர்கிட்ட என்னைய பிடிச்சிருக்காரு எப்படி கேக்குறது?
அவருக்கு எதுக்கு உன்னை பிடிக்கணும்?
அவன் மருமகளை ஏத்துக்கணும்ல, அதுக்கு எப்படி கேக்குறது?
நீ மாமியார ஓகே பண்ணிட்டல, அழகுன்ட்டல, அவர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவார்.
அதாவது
You like me
You like me? You like me?
as a மருமகள்.
Your son as the மருமகள்.
Like like like.
Like your son.
Send your son number. Phone number.
சிரிக்கிறாரு.
We will propose.
சும்மா சிரிக்கிறோம், காமெடி தானே பண்றோம்.
Send your phone.
No angry, no angry. My son is cute boy. My son
பேச மாட்டேங்கிறார் பொண்ணு.
இனிமே பதிலே வராது போ.
சண்டை போட்டாரு. ஏன்னா இந்த வரைக்கும் மயனை கொடுங்க கொடுங்க, மயன் கியூட்டா இருக்கான்னு சொன்னோமா. இப்ப வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இது என் சன்னு தான் சொன்னேன். அவருக்கே சாக்க you son you son நாலு தடவை கேக்குறாரு.
பேச மாட்டேங்கிறாரு.
My son காது குத்து விழா.
Sun.
காது
My son function.
காதுல ஓல்சு தோட குத்து.
காதுல
தாய் மாமன் சீர்வரிசை டான்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
நான் my காதுலும் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைச்சிட்டாரு. வெற்றிகரமா ஒரு சப்ஸ்கிரைபர்.
கோவம் பேசுறாரு.
வணக்கம் வணக்கம் நமஸ்காரம் நமஸ்தே.
நீ சிரிக்கிறது பக்கம் 4 ஆட்டோ தாண்டி கேக்குது.
அப்படியா? அவர் சம்மந்தம் பேசிட்டு வரேன் நானு.
அவங்க பையன் வரைக்கும் சம்பந்தம் பேசியாச்சு.
அங்க காட்டு, அவ்வளவு காட்டு, சம்மந்தமே
பையனையும்
சம்மந்தம்லாம் பேசிட்டு இங்க பாரு,
அவரு யாராவது டச் பண்ணி
சம்மந்தம்லாம் இங்க பாரு, அவட்ட காட்டு, அவளை காட்டு.
நீ சிரிச்சல, நீயும் தெரியல, யாரோ மொத்தம் சிரிச்ச.
சம்மந்தம்லாம் பேசிட்டு என் ஃபேமிலி ஃபங்க்ஷன் நடத்தி this is my சன்னு நான் ஷாக் ஆயிட்டாரு. என்ன அது உன்னோட சன்னா அப்படின்னு கேக்குறாரு.
அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு 12th படிக்கிற சன் ஒண்ணு இருக்கு.
பொய் பொய்
இது இது
பொய் எல்லாம் பொய். பம்பரக்கடை மண்டையா வந்து வெளுத்து. This is my
second Sun.
பொறாம பிடிச்சவங்க அவங்கெல்லாம்.
Greedy greedy.
நீ அந்த பைக் யாரும் இந்த போயிடாத. சார், கொஞ்ச நேரம் உங்க பைக்ல கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க, ஏறி அங்கிட்ட உட்காந்து.
தூங்கிட்டாளா சாயி?
Phone number, my phone number you. Okay.
We feel many times. Don't feel. You feel?
Okay okay okay.
You feel? Feel. Feel. So many feelings. We are also so many feelings.
இவர் கூட ஆட்டோல வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குமா, அந்த ஹாஃப் அன் ஹவர்ல என் லைஃபவே சொல்லி கொடுத்தாச்சு அவர்கிட்ட. அவர் ரொம்ப சேடா ஃபீல் பண்றாரு. ஆனா லாங்குவேஜே தெரியல, நம்ம சொல்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவங்க ஃபீல் பண்றாங்க. Yes.
Sumathi.
Okay.
Sumathi.
Best friend. Thank you.
Thank you.
போயிட்டு அவங்க பார்க்கணும் வந்து ஃபேக்ட்ரி அம்மா இது மேலே இருக்காம்மா.
இது Your son. ஏய், எதுக்கு மண்டைய மண்டைய அடிக்கிறீங்க? என்ன ஆச்சுனாலும் மண்டை அடிக்கிறீங்க. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா. எத்தனை ஆமா சாமி?
Model
Model 15 Pro Max.
Transo brand ಅಲ್ಲಿ ಇದೆ.
வாவ் வாவ் சொல்லு.
வாவ்.
இப்ப சொல்லு.
This mobile நான் this mobile
என்ன தவிர ஒரே இங்கிலீஷா தான் இருக்கு. ஆமா.
இதை போட்டு தான் அந்த இதுல ஃப்ளைட்ல இதை போட்டு தான்.
எங்க அவசரம்? நீ போடு, நீ போடு.
நேரெல்லாம் தெரியுதுங்க.
வழுக்க வந்துச்சு அதுக்குள்ள.
கூட போட்டு விடுறேன்.
அத்தை கிட்ட பண்ணு.
இது பாருங்க, இது கம்மி, இது 300.
ஏய், இங்க பாரு. ஏய், இங்க வா.
சூப்பரா இருக்கு.
சாரு, இங்க வா சாரு, அழகா இருக்கு சார். அது எல்லாம் இங்க வந்து கடையில வந்து ஆளு கூட மாட்டி.
எதையும் வாங்க மாட்டோம், சும்மா பாக்குறது.
எல்லாரும் கடைசியா சோடாக்காக உட்காந்துட்டோம். இது யார் சோடா சாயி? இது யார் சோடான்னு அப்பா சோடா. யார் சோடா? அத்தை தான் ஒண்ணுதான். ஏய் அத்தது. எல்லாமே சோடா குடிச்சிட்டு உட்காந்துட்டோம். இதுக்கடுத்து பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு நேரம் மதுரைக்கு தான் ஓட போறோம். ஏய், என்னடி கலர் கலராக கொடுக்குற?
ப்ளூபெரியா?
என்னடி நீ, என்னடி ரூபி மாதிரியே இருக்க? அலையா.
எனக்கே வந்து துட்டு கண்ணெல்லாம் அடிக்குது தானா.
ஏய் சாரு, சாரு, கீர்த்தி உட்காரு. சாரு, சாரு, சாரு.
நான் அந்த மட்டும் கொடுத்துரு, நீ எப்படி கொடுக்குற பாத்து. ஒரிஜினலா வர்றான்.
இந்த கவர் தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க பெங்களூர்ல வாங்கின கவர். என்னோட கவர் நீ காமிச்சிரு, உன்னோட கவர் நான் காமிச்சிடுறேன்.
இந்த கவர் தான் வந்து பெங்களூர்ல வாங்கின கவர்.
ஆமா.
பாய்.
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 பாய்.